இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, மே மாதம் பதினேழாம் நாளின்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் பாஸ்சால் பேலோன் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பாஸ்சால் பேலோன்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். புனிதர் பாஸ்சால் பேலோன் ஒரு ஸ்பானிஷ் கத்தோலிக்க பொதுநிலை துறவியும் புனிதரும் ஆவார். ஒரு ஏழை விவசாய பெற்றோருக்கு பிறந்த இவர் தமது இளமை காலத்தில் ஆடுகளை மேய்க்கும் பணியில் இருந்தார். பாஸ்சால் பேலோன் ஆன்மீக வாழ்க்கையில் நுழைய அதிக விருப்பம் கொண்டிருந்தார். ஆடுகளை பராமரிக்கும் ஆயனாக கூலி வேலைக்கு சேர்ந்த இவர் ஒருபோதும் பள்ளிக்கூடம் போனதில்லை. ஆடுகளுடன் மேய்ச்சலுக்கு போகும்போதெல்லாம் தம்முடன் ஒரு புத்தகத்தையும் கொண்டு செல்வார். வழிப்போக்கர்களிடமெல்லாம் தமக்கு எழுத படிக்க கற்றுத் தரும்படி கெஞ்சுவார். அப்படியே இவர் தானாகவே எழுதவும் படிக்கவும் கற்றுக்கொண்டார். ஆடு மாடுகளை வயலில் மேய்க்கும்போது கடவுளின் படைப்பைக் கண்டு ரசித்த இவர் ஆன்மீக புத்தகங்களை படிக்க கற்றுக்கொண்டார். கிபி சுமார் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டு சீரமைக்கப்பட்ட பிரான்சிஸ்கன் சபையில் பொதுநிலை சகோதரராக இணைந்தார். அப்போதுதான் அவர் முதன் முதலில் துறவிகள் வாழ்வை பற்றி கேள்விப்பட்டு அவர்களை பற்றி அறிந்து கொண்டார். அங்கு அவர் எளிமை மற்றும் தாழ்ச்சியான வாழ்வை வாழ்ந்தார். மக்களிடம் மிகவும் அன்பாகவும் பாசமாகவும் இருந்தார். திவ்ய நற்கருணை பீடத்தின் முன் மணிக்கணக்காக பல நாட்களில் முழு இரவு அமர்ந்து ஜெபிப்பார். அதிலிருந்து தாம் அளவற்ற மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் பெற்றார். இவருக்கும் அவ்வில்லத்திலிருந்த திவ்ய நற்கருணை பேழைக்கும் காந்தம் போன்றதொரு உறவு இருந்தது. எப்போதும் இறைவனிடம் தொடர்பு கொண்டிருந்த அவர் பெந்தகோஸ்து திருநாளன்று இறைவனடி சேர்ந்தார். அவரது கல்லறையில் எண்ணிலடங்கா அற்புதங்கள் இன்று வரை நடந்து வருகிறது. இவ்வாறு ஒரு புனித வாழ்வை தேர்ந்தெடுத்து இறைவனுக்கு உகந்தவராய் வாழ்ந்து நற்கருணை முன் இடைவிடாது ஜெபித்த இவரை கொண்டாடும் நாமும் நற்கருணை மீது பக்தியுடையவர்களாக வாழ இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.